எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ முஸ்லீம் மதத்தில் வந்து எல்லாருடைய கவனத்தையும், அனைத்து மதத்தினருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அவங்களுடைய ட்ரெஸ் கோட். ஆண்கள் நீளமாக மேல் சட்டை போடுறது, பெண்கள் வந்து ஹிஜாப் அணியிறது, இதெல்லாம் ஆண்கள் தாடி வைக்கிறது. இப்போ தாடி வைக்கிறது ஃபேஷன் ஆயிடுச்சு, எல்லோரும் பண்ணுறாங்க. பட் இதுக்கு முன்னாடி தாடி வச்சுருந்தாலே அவங்க முஸ்லீம் தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இது ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ மேலோட்டமாக பார்த்தா சரி ஓகே, அவங்க அழகாக இருக்கிறாங்க, அவங்க அழகு வெளியில் தெரியக்கூடாதுன்னு அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தோணும். ஆனால் அதில் அந்த நன்மையும் இருக்குது. ஆனால் அது இல்லாமல் ஒரு ஆழமான நன்மை இருக்குது அப்படிங்கிறத இப்போ சமீப காலமாக பெண்கள் அனுபவிக்கிற ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது தெரியுது. பாலியல் குற்றத்தை சொல்லலை, ஏன்னா பாலியல் குற்றன்றது எல்லா மதத்தினருக்கும் தான் நடக்குது, முஸ்லீம் பெண்களுக்கும் தான் நடக்குது. ஸோ அதை சொல்லலை. இன்னொரு முக்கியமான ஆழமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இயல்பாகவே தன்னுடைய உடல் மீது அதாவது அதிக பற்று இருக்கும் இல்லையா? ஒரு அழகான பெண்கிட்ட அதிகமாக மயங்கிறது ஆண் கிடையாது, அந்த பெண் தான். அதே மாதிரி ஒரு அழகான ஆண் கிட்ட அதிகமாக மயங்கிறது பெண்கள் கிடையாது, அதே ஆண் தான். ஸோ அது எப்போ தெரியும் அப்படின்னா, அந்த அழகு நிரந்தரம் கிடையாது இல்லையா? திடீர்னு ஒரு டைம் அழகு போக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போதே அது ஒரு வலியை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் திடீர்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பயங்கரமான வலியை கொடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ பெண்களுக்கெல்லாம் வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து நடிகை ஜோதிகா மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு வியாதி வந்தது, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்ட்டு. அப்போ அதுக்கு அவங்க சில டேப்லெட் சாப்பிட்றாங்க. அந்த டேப்லெட்டுடைய சைடு எஃபெக்ட் ப்ளஸ் அந்த சகோதரி வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் வேறு. ஸோ அந்த லேபில் இருக்கிற கெமிக்கல் அதுவும் அவங்களுக்கு ஒத்துக்கலப்பில் இருக்குது. கட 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 கடன்னு முடி கொட்டி அப்படியே வழுக்கே ஆகிட்டாங்க. ஆணுக்கு வழுக்க விழுமே அதே மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ அது ஒரு பயங்கரமான மன உளைச்சலில் போய் பலவிதமான வியாதி அவங்களுக்கு வந்து கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அது பயங்கரமான மன உளைச்சலை கொடுக்குது. அழகாக இருக்கும்போது நிறைய பேர் வந்து வந்து பேசுகிறது, இதெல்லாம் வந்து நாம் அழகாக இருக்கிறோம் பாரு, மற்ற பெண்கள்லாம் விட்டு என்கிட்ட வராங்க, அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குது மனம். ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் அது அப்படியே கட்டாகும்போது பயங்கரமாக ஒடிஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா இது எல்லாமே உடலின் அழகாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், பதவி, புகழ் எல்லாமே தற்காலிகமானது, அழியக்கூடியது. இந்த அழியக்கூடியதை வைத்து உங்களுடைய சந்தோஷத்தின் ஆதாரமாக நீங்கள் ஆக்கிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை ஏமாற்றும். ஸோ நிறைய பேர் வந்து அந்த <clears throat> முடி நரைச்சி போகுதுன்றதுக்காக டை அடிப்பாங்க, முடி கொட்டுதுன்னும் போது விக்கு வைப்பாங்க. ஸோ அதை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் எப்படியா இருந்தாலும் தெரியும் இல்லையா, வயதானது கண்டிப்பாக தெரியும். ஸோ அதுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரீம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய மதங்களில் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சிடுவாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆன்மீகத்தில் துறவியாக இருக்கிறவங்க. ஸோ அப்போ அது ரொம்ப சின்ன வயசுலேயே பண்ணும்போது அவங்களுக்கு அந்தளவுக்கு, ஆனால் சின்ன வயசுலேயே கூட அந்த பற்று இருக்கும் முடி மேலே, பட் ஒரு வைராக்கியத்தினால தான் அதை விரும்பி தான் அதை ஏற்றுக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்போ அந்த முடியை எடுத்த பிறகு அது வளருதா நரைக்குதா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இது இல்லாமல் அது மேலே துணியை போட்டு மூடிடுவாங்க இல்லையா, கன்னிகாஸ்திரிகள் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்திற்காக தான் முஸ்லிம் பெண்களும் ஹிஜாப் அணியிறாங்க. ஏன்னா இது ஆன்மீக விஷயம். ஸோ ஆன்மீகம்ன்றதே உடல் உணர்வுலேருந்து உங்களை விளக்குற விஷயம். ஏன்னா உடல் உணர்வில் சிக்கிக்கிட்டால் நம்ம மாட்டிக்குவோம். அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அந்த அழியக்கூடிய விஷயத்தில் முதல்ல நாம் மயங்காமல் இருக்கணும். மற்றவங்க மயங்கிறது அடுத்த விஷயம், நாம் மயங்கக்கூடாது. அதற்காகத்தான் ஹிஜாப் போடுறது. ஆனால் நிறைய பேர் வந்து நகை போட்டுட்டு மேலே ஹிஜாப் போட்டுக்கோங்கன்றாங்க. ஸோ அப்போ அது எதுக்கு போடுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்றவங்க மட்டும் பார்க்கக்கூடாது, ஆனால் என் அழகை நான் ரசிப்பேன், அதுதான் பிரச்சனையே. என் அழகை நான் ரசிப்பேன், என் புருஷன் ரசிப்பான், அவங்க ரெண்டு பேருக்கு தான் பிரச்சனையே அது. ஸோ அதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஹிஜாப் போடுறது. ஆண்கள் தாடி வளர்க்குறது ஜென்ரலாகவே வந்து குறிப்பாக வெளியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் ஆண்கள் வந்து, அதாவது தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த தாடி வைக்கும்போது கண்டிப்பாக அந்த அழகு வந்து காணாமல் போயிடும். ஸோ அந்த அழகில் அவங்க மயங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தாடி வைக்கிறது. அதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா அவங்க அழகில் அவங்க ஒருபோதும் மயங்கினது கிடையாது. ஸோ இந்த ரகசியம் தெரிந்து ஹிஜாப் அணிந்த பெண்ணையோ தாடி வைத்த முஸ்லீம் ஆணையோ பார்க்கும்போது நமக்கு அவர்கள் மீது அளவுக்கு அதிகமான மரியாதை தான் வரும். ஸோ இதையே பிரம்மகுமாரிகளில் இறைவனே வந்து நேரடியாக சொல்லும் பொழுது, அழகாக பிறக்கலைன்னு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க உங்கள் பின்னாடி யாரும் அலைய மாட்டாங்க இல்லையா? அதனால் அவங்க அலைய வைக்கிறதுக்கு உங்களுக்கு பாவம் வரும். இன்னொன்று, அந்த அழகில் நீங்களும் வேறு மயங்குவீங்க, அதுவுமே பிரச்சனையாயிடும். ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறதே அழகில்லாமல் இருப்பது தான் கலியுகத்தில். எப்பவும் கிடையாது. இப்போ தான் உலகம் ரொம்ப மோசமாயிடுச்சு, நம்மளும் பலகீனமாயிட்டோம், எதை பார்த்தாலும் பற்று. ஆனால் ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. ஏன்னா 5000 வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே அழகாக தான் இருப்பாங்க, அங்கே யாரும் ஹிஜாப்லாம் போட மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய ஆத்மா பலமாக இருந்தது. ஆத்மானா உயிர், அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் பண்ணுது அப்படின்றதை உணர்ந்து ஆத்மாவில் மட்டும் கவனம் வைத்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பாருங்கள். அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு, ஏன்னா உடல் கவர்ச்சியில் டக்கு டக்குன்னு மயங்குற பழக்கம் நமக்கு கடந்த 2500 வருடமாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் இந்த பூமி நரகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும்போது ஆத்ம உணர்வில் தான் இருந்தோம், உடல் உணர்வுக்கு வரல. அதனால தான் அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. ஆனால் சின்ன சலனம் கூட ஆகாது. குழந்தை பிறக்கிறது கூட கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னு கூட தெரியாது. இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் வந்து தெய்வம் அப்படின்ட்டு இன்னைய வரைக்கும் வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு இறைவன் வருகிறார். எல்லா மதத்திலையும் சொன்ன மாதிரி யார் கடவுள்னு தெரியாதனால இயேசு ஒருவர் கிருஷ்ணர் ஒருவர்னு குழம்பிட்டாங்க. தாயின் கர்ப்பத்தில் பிறந்த யாரும் கடவுள் கிடையாது. கடவுள் வந்து அவரும் நம்மள மாதிரி ஒரு ஆத்மா தான். ஆனால் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரல. கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு சொல்கிறாரு. அந்த பிரம்மாவைத்தான் பைபிள் குரானில் ஆதாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதாம் மூலமாக படைக்கப்படுது. ஸோ இப்போ நாம் ஆதாம் மூலமாக கடவுள் அல்லாஹ் சொல்கிற ஞானத்தை கேட்கறதுனால அவரை தான் சிவன் பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறோம், கடவுள் ஒருத்தர் தான் கேட்கறதுனால நம்ம ஆதாமுக்கும் குழந்தைகள் ஆகிறோம். அப்போ இப்போ நம்ம ஆத்மானு தான் பார்க்குறோம் ஒருவரை ஒருவர். அப்போ அனைத்து ஆத்மாவும் கடவுளுக்கு குழந்தைன்னும் போது நமக்குள்ள சகோதர சகோதரிகள். அதனால தான் முஸ்லீம்கள் பாய் பாய்ன்னு சொல்கிறது, சகோதரன் சகோதரன் அர்த்தம் ஆத்ம உணர்வில். அப்போ எப்படி ஆதாமுடைய குழந்தைகள் ஒருவருக்கு ஒருவர் காமத்தில் ஈடுபட்டு அடுத்த சந்ததி வந்ததுன்னு நக்கல் அடிப்பாங்க. அது இப்போத்தைய விஷயம். இப்போ காமம் இருக்கக்கூடாது. ஏன்னா காமம் இல்லாத உலகம் கடவுள் இப்போ உருவாக்குறார். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா காமம் தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணமாக இருக்குது இல்லையா? திருமணம் ஆகிற வரைக்கும் மனுஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ காமத்தில் விழுறானோ அப்போ சுயநலம் வருது, பற்று வருது, என்னென்னமோ வருது. இப்போ கள்ள தொடர்பு அது இது, அதனால் கொலை எல்லாமே பார்க்குறோம். ஸோ இந்த காமத்தை நீங்கள் வென்றுட்டால் இந்த பூமி சொர்க்கமாக்கி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அதனால தான் நீங்கள் இப்போ அந்த அழகு, தேக அகங்காரம் இதை நான் அர்ப்பணிக்கிறேன்றதுனால குழந்தைக்கு மொட்டையை போட்டுறாங்க. அதே மாதிரி காமத்தை விட்டுறன்றதுனால தான் நுனித்தோலை வந்து சுண்ணத்து பண்ணி எடுத்துடுறாங்க. ஏன்னா காம உணர்வு அதிகமாக இருக்கிற இடமே நுனித்தோல் தான். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டாலே 90% காம உணர்வு போயிடும். ஆனால் சில சமயம் முஸ்லீம்களே இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபடும் போது ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒருவேளை அவங்களுக்கு நுனித்தோலும் இருந்தால் எவ்வளோ பாலியல் குற்றம் நடக்கும் இல்லையா? ஆனால் இங்கே வந்து நுனித்தோலை எடுக்கிறதோ மொட்டை அடிக்கிற விஷயமோ கிடையாது. நீங்கள் ஆத்மாவை மட்டும் பாருங்கள், உடலே தெரியக்கூடாது. தேவையில்லாமல் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் மற்றவர்கள்கிட்ட, உங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசினாலும் சரி, கணவன் மனைவி, குழந்தை, உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், யார்கிட்ட பேசினாலும் ஆத்மாவில் மட்டும் கவனம் போகட்டும். அதுக்கு மனப்பயிற்சி தேவை இல்லையா? ஏன்னா எல்லாரையும் ஹிஜாபு போடுங்க, தாடி வளங்கள்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதுலேயும் மயங்க ஆரம்பிச்சிடுச்சு, அந்தளவுக்கு ஆத்மா பலகீனம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் ஆத்மாவில் ஏன்னா 80 வயசு பாட்டியை ரேப் பண்ணுறாங்க, 8 மாத குழந்தைய ரேப் பண்ணுறாங்க. ஸோ இது காரணம் உடல்ன்ற உணர்வு தான். அதனால் ஆத்மா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு ஆத்மாவின் தந்தை கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவர் எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மான்ற உணர்வு மேம்படும். எந்த அளவுக்கு ஆத்ம உணர்வில் நீங்கள் நிலை பெறீங்களோ அந்த அளவுக்கு காமம், கோபம், வெளி உலக கவர்ச்சி எல்லாத்துலேருந்தும் புத்தி விலகும். ஸோ இந்த உடலை விட்டு உயிர் பிரியறதுக்குள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் ஆத்ம உணர்வில் நிலைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவியை உங்களால் அடைய முடியும். இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதை தான் சாத்தான்னு சொல்கிறது. இந்த சாத்தானை எதிர்த்து நாம் பண்ணுற யுத்தம், மனதுக்குள்ளே நடக்கிற யுத்தத்தை தான் ஜிஹாது, புனித போருன்னு சொல்கிறது. ஆனால் இது மனிதர்களுக்கு தெரியாததுனால இன்னொருத்தரை அழிக்கிறது போல இருக்குது அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிறதெல்லாம் நடக்குது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.